சேலம் அருகே வணிக வரி விதிப்பு சரக உதவி ஆணையர் மரணத்திற்கு காரணமான வணிக வரித்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வணிக வரித்துறை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வணிக வரித்துறை அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் கோவையில் கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட போரூர் வணிக வரி விதிப்பு சரகத்தின் உதவி ஆணையர் அப்துல் கரீம் என்பவரை இணை ஆணையர் அஜித் யாதவ் கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாகவும் அதிக பணிச்சுமையை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மன உளைச்சல் காரணமாக அப்துல் கரீம் மாரடைப்பால் காலமானார். அவரது மரணத்திற்கு காரணமான இணை ஆணையர் அஜித் யாதவ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டியில் உள்ள வணிக வரித்துறை அலுவலகம் முன்பு வணிக வரித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இணை ஆணையர் அவர்கள் திரு அஜித் யாதவ் அவர்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். அதனால் மன உளைச்சல் ஏற்பட்ட உதவி ஆணையர் கடந்த இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு அதிகாலை நாலு மணி அளவிலே மாரடைப்பினால் காலமாகிவிட்டார். இந்த இவர் உதவி ஆணையர் மரணமடைவதற்கு காரணமாக இருந்த கோவை கோட்டை இணை ஆணையர் திரு அஜித் யாதவ் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், வணிகத்துறையிலேயே ஏழை ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான பாலி கணி பணியிடங்கள் காலியாக இருப்பதனுடைய விளைவாகவும், கடுமையான பணிச்சுமை மூலமாகவும் கூடுதலாக வணிகத்துறை அலுவலர்களும் வணிகத்துறை ஊழியர்களும் கடுமையாக வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த பிரச்சனைகளில் தலையிட்டு வணிகத்துறை ஊழியர்களுடைய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஊழியர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளும் அதிகாரிகள் தங்கள் போக்கை கைவிட வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.